Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
ஆத்மாக்களின் சங்கமம் அறக்கட்டளை நடத்தும் 34வது ஆத்ம சடோரி தியான முகாம் மற்றும் அன்னதான முகாமிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போது ஆத்மாக்களின் சங்கம அறக்கட்டளை நிர்வாகிகள் நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து பரிவட்டம் செலுத்தி மரியாதை செலுத்த வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அதற்கு முன்னதாக குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்குமாறு நிர்வாகிகளை அன்புடன் அழைக்கின்றேன்.
அடுத்ததாக நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்குமாறு திருமதி டாக்டர் எல் தரண்யா எம்ஃபார்ம் BMS அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து. நன்றி. அடுத்ததாக வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு திரு தி பர்குணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆத்மாக்களின் சங்கமம் அறக்கட்டளை நடத்தும் 34வது ஆத்ம சடோரி தியான முகாம் மற்றும் அன்னதான முகாமில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு கா தீபன்குமார் ராகவா ரப்பர்ஸ் திருச்செங்கோடு அவர்களை வரவேற்கிறோம். குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்த திருமதி doctor L Dharanya, chairman, Selvanayagi electropathy medical college and மருத்துவமனை அவர்களை வரவேற்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய திருமதி ரா காமிலா, சிருஷ்டி கிட்ஸ் கிளாத்திங் சென்னை அவர்களை வரவேற்கிறோம். திரு மா சுந்தரேசன் MA ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஆத்தூர் வருக வருக என வரவேற்கிறோம். முன்னிலை வகிக்க உள்ள திரு டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா எங்கள் ஆசான் நிறுவனர் ஆத்மாக்களின் சங்கமம் அவர்களை வரவேற்கிறோம். சிறப்புரையாற்றி சிறப்பு விருந்தினர் உயர் திரு டாக்டர் பி பாலசுப்ரமணியம், செயலாளர் செல்வநாயகி எலக்ட்ரோபதி அவர் மெடிக்கல் காலேஜ் அண்ட் மருத்துவமனை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நன்றியுரை ஆற்ற உள்ள திரு ஏழுமலை லதா கன்ஸ்ட்ரக்ஷன் சென்னை அவர்களை வரவேற்கிறோம். நாட்டுப்பண் பாடவுள்ள திரு காண்டீபன் VI limited Chennai அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் தியானிகள் கர்மயோகிகள் அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு திருமதி டாக்டர் எல் தரண்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவருக்கு மீனா அம்மையார் அவர்களை பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இந்த யோக பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா ஐயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாத்துக்கும். ஆக்சுவலா வந்து யோகா அப்படிங்கிறது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட மனநிலை தானே யோகா அப்படிங்கிறது. ஏன்னா வந்து இப்போ வெளி சூழ்நிலைகள் இருந்து நம்ம பாதிக்கப்படாம ஒரு மனநிலை தான் யோகா. அதை வந்து நம்மளுக்கு வந்து ஐயா வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நிறைவா இருக்கு. உங்களோட வரவேற்பு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப என்னன்னா, இப்ப எல்லாருமே வந்து யோகா பண்றீங்களா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமா பார்ப்பாங்க மனுஷங்க எல்லாத்தையுமே யோகா பண்றவங்கள. ஆனா ஆக்சுவலா வந்து என்னன்னா, நம்ம மனித இனமே ஒரு ஆச்சரியமானதுன்னு புரிய வைக்கிறது தான் யோகான்னு நினைக்கிறேன். அப்படிதானுங்க. அதனால வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நீங்க மென்மேலும் வந்து இதை வந்து பெரிய லெவல்ல கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
நன்றி அம்மா. அடுத்ததாக நிகழ்ச்சியை முன்னிலையை எடுத்து நடத்தி கொடுக்குமாறு ஆத்மாக்களின் சங்கமத்தின் நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல் கண் இந்த ஆத்மாக்களின் சங்கம் அறக்கட்டளையை ஆரம்பித்து மிக அழகாக தொடர்ந்து 3 ஆண்டுகளாக செம்மையாக ஆன்லைனிலும் ஆஃப்லைன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பு நண்பர் உயர்திரு டாக்டர் பி பாலசுப்ரமணி அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்னால், இந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் திடப்பொருளாக இருந்தாலும் சரி, திரவ பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது வாயு பொருளாக இருந்தாலும் சரி, நம்மளால் பார்க்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள், தண்ணி மாதிரி விஷயம், காற்று மாதிரி விஷயம், எதாக இருந்தாலும் சரி, அவைகள் அணுக்களால் உருவாக்கப்பட்டிருக்கணும். அது நம்ம 8ஆம் கிளாஸ்லேயே நம்ம படிச்சிருப்போம். அணுக்கள் தான், ஆட்டம் தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கு.
ரெண்டு அணுக்கள் ஒன்றா சேரும்போது மூலக்கூறாக ஃபார்ம் ஆகுது. ஒரே இதாக இருக்கக்கூடிய ரெண்டு அணுக்கள், இப்போ ஓ ஆக்சிஜன்கிற ரெண்டு ஓ ஒன்றா சேர்ந்துன்னா நம்ம தனியாக தனிமங்கள்னு சொல்கிறோம். O2 ஆகும்போது தான் அது நம்மளால் சுவாசிக்க முடியும், காற்றா மாறுது. அது கூட ஹைட்ரஜன் சேர்ந்துன்னா ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து ஒரு ஆக்சிஜன் H2Oன்னு சொல்கிறோம், அதுதான் தண்ணி. ஸோ இந்த மாதிரி இந்த அணுக்கள் ஒன்றா சேரும் பொழுது தான் நம்ம சுவாசிக்கிறதுக்கான காற்றுலேருந்து குடிக்கிறதுக்கான தண்ணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. இந்த அணுக்கள் இருக்கக்கூடிய சமாச்சாரம் 3 துகள்கள் இருக்கும், அடிப்படை துகள்கள்: எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான். நம்ம இந்த சாதாரண கரண்டில் பற்றி எலக்ட்ரிஷன்லாம் சொல்லுவாங்க, ஃபேஸு, நியூட்ரல், எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் பேசுகிறேன், இந்த கையை ஆட்டுறேன், எனக்குள்ள ஒரு செயல்பாடு நடக்குது அப்படின்னா மின்சாரம் கண்டிப்பாக தேவை. மின்சாரம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த எலக்ட்ரானும் நியூட்ரானும் புரோட்டானும் கம்பல்சரி. நியூட்ரான் நியூட்ரலைஸ், அது ஒன்றும் பண்ணாது, அது இருக்கணும், அதுதான் பேஸ் நியூக்ளியஸ். புரோட்டான் நேர்மின் கடத்தி, நேர்மின்னில் ஓடும். எலக்ட்ரான் தான் ஆப்போசிட்டில் ஓடுறது, எதிர்மின் கடத்தி. இதுதான் ஜென்ரேட் பண்ணுது, கரண்ட்டை ஜென்ரேட். நம்ம உடம்புக்குள்ளே அப்படி கோடிக்கணக்கான இடங்கள்ல கோடிக்கணக்கான செல்கள் மில்லியன் கணக்கில் இருக்குது. அது கரண்ட்டை ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. என்னைக்கு அது டிஃபால்ட் ஆகுதோ அன்னைக்கு நம்ம இறந்து போயிடும். இந்த சிஸ்டம் ஒழுங்காக வேலை செய்யணும்னா அந்த கரண்ட் சப்ளை கரெக்டாக இருக்கும். இந்த எலக்ட்ரான் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு எலக்ட்ரான் மூலக்கூறு, ரெண்டு இருந்தால் தான் ஒரு எலக்ட்ரான் ரன் ஆக முடியும். ரெண்டில் ஒன்று இல்லாமல் ஒன்று தனியாக செயல்பட முடியாது. பேர் பேராக தான் அது வந்து இயங்கும். அப்படி பேர் பேராக இயங்கும் பொழுது கரண்ட்டோட அளவு அதிகமாச்சுன்னா, அதோட எண்ணிக்கை அதிகமாகும் போது சுற்றோட்ட பார்த்து பெருசாக வேண்டியது. அப்போ ஜம்ப் ஆகும், பக்கத்துலேருந்து பக்கத்துக்கு ஜம்ப். இதெல்லாம் நீங்கள் சயின்ஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு எலக்ட்ரான் ஏதோ ஒரு காரணத்தால் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா தனியாக செயல்பட டெட் செல் ஆகிடணும், வெளியில் வந்துடணும். ஆனால் சாகாமல் இருந்ததுன்னா அது ஃப்ரீ ரேடிக்கலாக கன்வெர்ட் ஆகிடும். அதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம கொடுத்தாகணும். எதனால் சார் இந்த மாதிரி ஆகுது? எமோஷனல். இந்த கரண்ட் இல்லாமல், இந்த உற்பத்தி ஆகிற இந்த கரண்ட் இல்லாமல் நம்ம உடம்புல டிஎன்ஏவோ மைட்டோகாண்ட்ரியாவோ சைட்டோபிளாசமோ புரோட்டோபிளாசமோ லிப்பிட்ஸோ நம்ம நிணநீர் மண்டலமோ இந்த பிளட் சர்க்குலேஷன் எதுவுமே வந்து ஒர்க் ஆகாது. இது எல்லாம் செயல்படணும் அந்த கரண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இதை பயங்கரம் நிறைய ரிசர்ச் பண்ணாங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. உடலை பற்றி, சரீரங்களை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணாங்க. அதற்கான மெடிசன்ஸ் அவங்க கண்டுபிடிச்சாங்க. இப்போ நம்ம ஒரு காம வயப்படுறோம், அல்லது பயப்படுறோம், அல்லது கவலைப்படுறோம், அல்லது பொறாமைப்படுறோம், எக்ஸ்பெக்டேஷன் யார்ட்டாவது எதிர்பார்க்குறோம், அன்பை எதிர்பார்க்குறோம், குற்றம் உணர்ச்சி இருக்கு, நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரியான 9 தத்துவங்கள், நெகட்டிவ் தத்துவங்கள், எமோஷன்கள் உள்ளாகும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புக்குள்ள ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்குது, ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்படுது. அது என்ன பண்ணுதுன்னா உள்ள போய் இந்த கரண்ட்ல, இந்த எலக்ட்ரான்ல இருக்கக்கூடிய சில டேமேஜ் பண்ணுது.
டேமேஜ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்ம் ஆகும். ஃப்ரீ ரேடிக்கல் அனைத்து வியாதிகளும் காரணமாகும். அப்போ அந்த சர்க்கியூட்டில் வந்து போகக்கூடிய கரண்ட்டில் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுது. கரண்ட்டில் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நமக்கு நோய் வந்துடுது. அவங்க ஆராய்ச்சி பண்ணி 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 என்ன பண்ணாங்க, நம்ம சித்தர்கள்லாம் முப்பு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. 3 வகையான உப்பை சேர்த்து ஒரு சமாச்சாரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் பஞ்சபூதங்களால் இயங்கிட்டு இருக்கு. நில, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தால் இயங்கிட்டு இருக்குது. இதில் பாதிக்கப்படாத ஒரு வைத்தியத்தை அவன் எடுக்கிறான், முப்புன்னு சொல்லிட்டு. அது சாதாரண ஒரு உப்பு, ஒரு ப்ரௌன் கலரில் கூடிய உப்பு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் நெருப்பு வச்சு எரிச்சிங்கனாலும் சரி எரியும், மறுபடியும் பார்த்தா பழைய பொசிஷனுக்கு வந்துடும். தண்ணியில் கரைச்சிங்கனாலும் கரையாது. ஒரு மணிக்கு ஒரு 500 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றை வச்சு அடிச்சிங்கனாலும் பறக்காது. சும்மா பேப்பர் வச்சு நம்ம தூக்கிடலாம், ஆனால் பறக்காது. அந்த மாதிரியான பஞ்சபூதங்களை இது பண்ண முடியாத ஒரு சமாச்சாரத்தை கண்டுபிடிச்சாங்க. எதுக்காக கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த ரசாயன மருக்கு பார்த்தீங்கன்னா நடக்குது, அந்த ரசாயன மாற்றத்தை சரி பண்ணுறதுக்காக கண்டுபிடிச்சாங்க. அதை அப்படியே நம்ம எடுக்க முடியாது, எடுத்தால் மரணம், செத்துருவோம். அதெல்லாம் என்ன பண்ண, 108 விதமான காய்கறிகள் இருக்கு இல்லைங்களா, காய்கறிகள் இருந்து அந்த காய்கறிகள் உற்பத்தி ஆகும், அதுக்குள்ள மின்னோட்டம் நடக்கும் இல்லைங்களா, அந்த எனர்ஜி எடுத்து இந்த முப்போடு சேர்ந்து கலந்து மெடிசன் ஆக்கி தேன் வழியாக நம்ம கொடுத்தாங்க. அது உள்ள போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரசாயன மாற்றங்கள் என்னென்ன நடக்குது அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுது. சரி பண்றதுனால இந்த கரண்ட்ல எதுவும் பாதிப்பு வராமல் அதை பார்த்துக்குது. அதனால நோய் வராமல் இருக்கு. இவ்வளோ அற்புதமான விஷயத்தை நம்ம சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க. பட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தொடர்ந்து அடுத்தடுத்த சந்தைக்கு நம்ம கடத்த முடியல. ஒரு அலோபதியோ இல்லை ஒரு மற்ற மெடிசன் டெவலப் ஆன மாதிரி நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து சித்தர்கள் கொடுத்த பல விஷயங்கள் வெளியில போகாத காரணம் ரகசியமாகவே பல விஷயங்களை வச்சிருந்தது தான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ ஹோமியோ அப்படிங்கிற சமாச்சாரம். நம்ம நாட்டில் சித்தர்கள் இந்த மாதிரி வெளிநாட்டிலையும் அங்கங்கே மனிதர்கள் தான் எல்லாமே நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. விஞ்ஞான கண்டுபிடிப்புல மெய்ஞானம் இல்லாமல் விஞ்ஞானம் சக்சஸ் ஆகுது. அவனுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்கும். ஐசக் நியூட்டனா இருந்தாலும் சரி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அப்பதான் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அது அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது இங்க எப்படி நம்ம சித்தர்கள் பண்ணாங்களோ அந்த மாதிரி நம்ம தாவரங்கள் இருக்கு இல்லையா, தாவரங்களோட இலை இருக்கு இல்லையா, தாவரங்களோட இலையில என்ன பண்ண சூரிய ஒளி ஸ்டார்ச், அதுக்கு தேவையான உணவு தயாரிக்குது. அப்போ அங்கே ஒரு கரண்ட் நடக்குது இல்லையா, அங்கே ஒரு கரண்ட் டிரான்ஸ்மிஷன் நடக்கும். அந்த கரண்ட்டை எப்படி கன்வெர்ட் பண்றது, அந்த கன்வர்ஷன் மூலியமா மனித உடம்புக்குள்ள அதை உள்ள கொடுத்து நம்ம உடம்புல அந்த கரண்ட் சர்க்குலேஷன் டேமேஜ் ஆகுது, அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் எலக்ட்ரோ ஹோமியோபதி. ஹோமியோட அட்வான்ஸ்ல ஒரு மிகச்சிறந்த ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அதை பற்றிலாம் ஐயா சொல்லுவாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அலோபதி ஒரு சைன் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஹோமியோபதியோ ஒரு அக்குபஞ்சரோ ஒரு ஆயுர்வேதோ நம்ம நாட்டில் சித்தாவை சைன் பண்ண முடியல, அலோபதி எடுத்து பெரிய மார்க்கெட்டிங், அது மாஃபியா.
மெடிக்கல் மாஃபியா பண்ணுறது. அதை எடுத்து ஒரு பெரிய விஷயம் அது. பட்டு அந்த சமாச்சாரம் கிடைச்சது பெரிய விஷயம். ஐயா அதை கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அந்த மருந்தை கொடுத்து நோய்களை சரி பண்ணாங்க. தான் சரி பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி ஆரம்பித்து நிறைய மாணவர்களுக்கு அந்த வித்தை கிடைக்கிறதுக்கு வழி செஞ்சு நிறைய பேரோட நோய் நொடிகளை தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான மனைவி சேர்ந்து ரெண்டு பேரும் துணைவாரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமுதாயத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறவங்கள இந்த நிகழ்ச்சியில கூப்பிட்டு கௌரவிக்கிறதுங்கிறது நம்மளோட கடமை. அதனால இதை நம்ம செஞ்சிருக்கிறோம். இதோட என்னோட முன்னுரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா. அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை சிறப்புரை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அதுக்கு முன்னதாக அவருக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசினை வழங்குமாறு டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆத்மாக்களின் சங்கமம் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யோகா தியானம் அப்படின்னா என்னென்னா, நாம் ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்கினோன்னா அதுக்கு யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க? அந்த பொருள் வந்து சரியாக கையாளுறக்கோ, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை அந்த யூசர் மேனுவல் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து என்ன பண்ண முடியுங்க, சரியானதாக பயன்படுத்த முடியும். அதுக்காக அதே மாதிரி இந்த மனித உடம்பு, நம்ம உடம்புக்கு வந்து ஒரு யூசர் மேனுவல் வேணும்ல. அந்த யூசர் மேனுவல் தான் என்னது யோகா, தியானம், இந்த ஆன்மீகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமக்குள்ளே இருக்கிற அக ஆற்றல் ஒரு சக்தி இருக்குது, அக ஆற்றல் இருக்குது. அந்த சக்தி வந்து சிதறடிக்கப்படும் போதோ கட்டுப்படுத்தப்படாத போதோ என்ன ஆகுதுன்னா, ஆரோக்கியமற்ற நிலை, மனநிலை ஏற்பட்டு மனல் உடலும் ஒரு நோய்வாய்ப்படுது. அந்த நோயிலிருந்து விடுபடணும்னா நாம் என்ன பண்ணணும்? யோகா மற்றும் இந்த தியானத்தை மூலிமா அதை வந்து நம்ம நோயிலிருந்து விடுபடலாம்.
இதுக்காக தான் வந்து யோகா வந்து ஒரு இருக்குது, தியானம் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, நாங்கள் வந்து எலக்ட்ரோபதி அப்படின்ட்டு ஒரு இயற்கை வைத்திய முறையை செஞ்சுட்டு இருக்கோம். இத்தாலி நாட்டு வைத்திய முறை. இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா, கவுண்ட் சிசர் மேட்டி அப்படிங்கிறவர் வந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி, அது நாடு பூரா இன்றைக்கி உலகம் பூராமே இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து இந்த இருக்குங்க. ஆனால் வந்து இது ப்ராப்ளமாக யாருக்கு சென்றடையலை. ஆனால் வந்து நோய்களை வந்து என்னென்னா, இயற்கை ஒரு 114 மூலிகை மூலிமா ஒரு 60 62 மருத்துவ வகையில் அந்த நோயை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா குணப்படுத்திகிட்டு இருக்கோம். உங்களுக்கு கேன்சரு, கிட்னி ஃபெயிலியரு, எண்ணற்ற நோய்கள் வந்து இதில் வந்து சரியாயிருங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கையாக வந்து ஒன்றி இதை நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எதுக்குமே வந்து என்னென்னா, நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த நோய்கள் வந்து நோய்களை கண்டு நம்ம அஞ்சக்கூடாது, நோய்களின் பெயரை ஏற்கக்கூடாது. ஏற்காமல் இருந்தாவே நம்ம இன்னும் என்ன பண்ணிடலாம், குணமாயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த யோகா, இந்த இயற்கை வைத்திய முறை, இது ரெண்டையும் சேர்ந்து பண்ணுற போது மனிதன் வந்து நோய் இல்லாமல் பல ஆண்டுகள் வாழ முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி ஐயா. தர்மலிங்கம் ஐயா அவர்களை சில வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அண்ணா அவர்களை பற்றி சொல்லணும். நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புலாம் படிக்கும்பொழுது பள்ளி தோழர்கள்லாம் சேர்ந்து இந்த நற்பணி மன்றம் நடத்துவோம். இந்த கபடி போட்டி நடத்துறது, பொங்கல் விழாக்கள் நடத்துறது, கண் சிகிச்சை முகாம் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம். அப்போ எங்கள் ஊர் கொஞ்சம் பெருசு, நாமக்கல் மாவட்டத்திலேயே ரொம்ப பெரிய ஊர், ஒரு 10,000 மக்கள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஊர். அந்த மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாலும் சரி, நான் சொல்கிறது 1989, 87, 88, 89 இந்த காலகட்டங்களில். அப்போ அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா எங்களோட வயதில் ரொம்ப மூத்தவர். அந்த மாதிரி நேரத்தில் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த விழா நடக்கிறதுக்கு வந்து இந்த நன்கொடைன்னு சொல்லுவாங்க. 100 ரூபாய் 101 ரூபா போட்டால் அன்றைக்கி வந்து பெரிய விஷயம். இப்போ அண்ணாரெலாம் யாரும் பழக்கமில்லாத, நாங்கள் கிழக்கு வீதி மேற்கு வீதின்னு சொல்லியிருக்கோம். ரொம்ப பெரிய ஊருங்கிறதுனால அந்த மேற்கு இருக்கிற ரொம்ப தொலைவில் இருக்கிறனால அதிகம் தெரியாது கிராமத்தில்.
அப்போ அண்ணாரெலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் பார்க்கும்பொழுது அந்த செட்டில் அவ்வளோ ஒரு உதவி பண்ணுவாங்க எங்களுக்கு. நீங்கள் ஒரு விழா நடத்துகிறீங்க, ஒரு கண் சிகிச்சை முகாம் நடத்துகிறீங்கன்னா இமீடியட்டாக அண்ணா கிட்ட முதல்ல கூப்பிட்டு கொடுப்பாங்க. கூப்பிட்டு இந்த தம்பிங்களாம் நல்லா பண்ணுங்க, என் பேரில் 101 ரூபா போட்டுக்குங்க, நல்லா சிறப்பாக பண்ணு, எந்த உதவி வேணாலும் கேளுங்க அப்படின்னு நான் சொல்ல 1987 அப்போவே வந்து அந்த மாதிரி வந்து எங்களுக்கு உதவி பண்ணவர். அண்ணா வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து தலைமை தாங்கிறது போட்டிருந்தோம். பணி நிமித்தம் காரணமாக கொஞ்சம் லேட்டாக வரதான் சொல்லி 9 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டான நேரத்துக்கு வந்ததுக்கு அண்ணனுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
காலை வணக்கம். நான் ஸ்கூலுக்கு போகிறதுனால வர முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டேன். பரவாயில்ல, அதனால் நடந்துக்கிறது சந்தோஷம். சிவா அவர்கள் இது மாதிரிலாம் சிறப்பாக செய்வார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லபடியாக பண்ணியிருக்காரு. அது மாதிரி சொன்ன மாதிரி சிவா சொன்ன மாதிரி நாமக்கல்லை சுற்றி இருக்கிற கிராமத்துக்கெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் தண்ணியே கிடைக்காது, குடிக்க தண்ணியே கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லா கிராமத்தையும் ஒன்றிணைச்சி கூட்டு குடிநீர் திட்டத்தை ஒரு திட்டத்தை கொண்டாந்து எல்லாத்துக்கும் குடிநீர் கிடைக்கிற அளவுக்கு பண்ணணும் அந்த காலத்தில். அது மாதிரி இந்த மாதிரி சில இதெல்லாம் நடத்தணும்னா எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். சூழ்நிலை வர முடியல சூழ்நிலை. நன்றி.
அடுத்ததாக நமது சடோரி தியானத்தில் கலந்து கொண்ட தியானிகளுக்கு சான்றிதழை வழங்குமாறு சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நன்றி உரை வழங்க வருமாறு திரு ரா ஏழுமலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆத்மாக்களின் சங்கமம் அறக்கட்டளை நடத்தும் 34வது ஆத்ம சடோரி தியான முகாமின் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு க. தீபன்குமார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குத்துவிளக்கை ஏற்றி சிறப்பித்த திருமதி டாக்டர் எல். தரண்யா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய திருமதி ரா. காமிலா மற்றும் திரு மா. சுந்தரேசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவேற்புரையாற்றிய திரு தி. பர்குணம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைமை உரையாற்றிய திருமதி டாக்டர் எல். தரணி அவர்களுக்கும் மிக்க நன்றி. முன்னிலை வகித்த திரு டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்புரையாற்றிய உயர் திரு டாக்டர் பி. பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாட்டுப்பண் பாடவிருக்கும் திரு கு. காண்டிப்பன் அவர்களுக்கும் மேலும் கர்மயோகிகள் அனைவருக்கும் ஆத்மாக்களின் சங்கமத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி ஐயா. அடுத்ததாக நாட்டுப்பண்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?